அனைத்து நிலை டிஎம்டி அனைத்து நிலை நிர்வாகிகள் மாநில மாவட்ட அனைத்து இணை இயக்கங்களின் நிர்வாகிகளும் இங்கே வருகை தந்திருக்கின்ற வன்னியர் சங்கம் பாட்டாளிமல் கட்சி உடைய அனைத்து நிலை நிர்வாகிகள் மாநில மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் இங்கே நிச்சயமாக வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு பெற்றே தீருவோம் என்று ஏற்று எழுச்சியோடு வரையிழந்திருக்கின்ற என் தம்பிகளே என் தங்கைகளே என் சகோதரிகளே அண்ணன்மார்கள் தாய்மார்கள் பெரியோர்கள் ஊடக நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாஸ் படிவான வணக்கங்கள் இன்று விழுப்புரத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மக்கள் தரல் போராட்டம் காரணம் தமிழ்நாட்டிலே தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர்கள் அதைவிட இந்த வன்னிய சமுதாயம் என்று மிக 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 பின்தங்கிய சமுதாயமாக இருந்தும் இந்த சமுதாயத்தை முன்னேற்ற திமுக அரசு ஸ்டாலின் அவர்களுடைய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதை கண்டித்து இங்கே நாங்கள் ஆர்ப்பாட்டம் முதல் கட்டமாக ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இது முதல் கட்டம் என்றால் இப்பொழுது ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு பன்னீருடைய வாக்கு மட்டும் வேண்டும் ஆனால் வன்னியர்கள் முன்னேறக்கூடாது வன்னியர்கள் படிக்க கூடாது வேலைக்கு போகக்கூடாது சுயமரியாதையுடன் வாழக்கூடாது சாலினை பொறுத்தவரை வாக்கு வங்கி ஓட் பேங்க் அதனால் தான் விழுப்புரத்திலே அதிலும் குறிப்பாக ஜூலை மாதம் இருபதாம் நாள் இன்று இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம் காரணம் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு சிதறி கிடந்த வன்னியர் அமைப்புகளெல்லாம் ஒன்று திரட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜூலை இருபதாம் நாள் இன்று வன்னியர் சங்கத்தை நிறுவி மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தினார் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த மாநாட்டினுடைய தீர்மானம் வன்னியர்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு அதே நிலையில் இருக்கின்ற பட்டியலின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு வன்னியர்கள் போன்று இருக்கின்ற மற்ற சமூகங்களுக்கு அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப இட என்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவர் ஐயா அவர்கள் மாநாட்டை நடத்தி தீர்மானத்தை போட்டார் பாருங்க நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக நம்முடைய கோரிக்கை இவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை நாற்பத்தி ஐந்து ஆண்டு இடையில ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்தினார்கள் அதில் முதல் நாள் இருபத்தோர் தியாகிகள் நாம் இழந்தோம் அந்த இருபத்தோர் தியாகிகளில் பதினைந்து தியாகிகள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்த மண்ணில் தான் அவர்கள் உயிர் நீத்தார்கள் அவர் ரத்தம் சிந்தினார்கள் அவர் உயிர் நீத்ததற்கு என்ன அர்த்தம் எதற்காக அவர் உயிர் நீத்தார்கள் நீங்கள் படிக்க வேண்டும் நீங்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் கல் உடைச்சிட்டு இருக்கிறோம் கஞ்சி கூட குடிச்சிட்டு இருக்கிறோம் ரோடு போட்டு இருக்கிறோம் கொத்த நாள் வேலை பண்ணிட்டு இருக்கிறோம் ஏன் நாங்க எல்லாம் படிக்க கூடாதா என் தம்பிங்க என் தங்கைகள் படிக்க கூடாதா என் தம்பிகள் என் தங்கைகள் வேலைக்கு போக கூடாதா சுயமரியாதை வாழக்கூடாதா இன்னும் உங்களை அடிமையா இருந்துட்டு இருக்கணுமா இதையெல்லாம் நாம் முறியடி அதனால்தான் இந்த மண்ணிலே நாம் தொடர்ந்து போராட்டம் செய்து வருகின்றோம் ஸ்டாலின் அவர்களை உடனடியாக வன்னியர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வழங்குங்கள் அந்த சட்டத்தை கொண்டு வாருங்கள் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரத்தி இருநூத்தி எட்டு நாட்கள் ஆகிறது அந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பிலே தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுங்கள் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு என்றால் அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தேவை கிடையாது இது நான் மட்டும் சொல்லவில்லை உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மேல என்ன வேணும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது என்ன ஒரு சாதிக்கு தனியாக ஒதுக்கீடு செய்யலாம் அடுத்தது தமிழ்நாடு அரசுக்கு வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் இருக்கிறது மூன்றாவது வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு மத்திய அரசு அனுமதி தேவை கிடையாது என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஒரு நல்ல அரசு நேர்மையான அரசு சமூக நீதி அக்கறை உள்ள அரசாக இருந்திருந்தால் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்து அடுத்த மாதத்தில் வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுத்திருப்பாங்க ஒரு நல்ல அரசு இந்த மக்கள் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்க படிக்கணும் படிச்சு முன்னுக்கு வரணும்னு சொல்லி ஆனால் அந்த எண்ணம் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துளியும் கிடையாது ஒரு எள்ளளவும் கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது சமூக நீதி விரோதிகள் துரோகிகள் திமுகவும் ஸ்டாலின் எல்லாம் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சு களத்துல போய் இறங்கிச்சு வீடு வீடா சொல்லணும் இந்த நம்ம யாரும் காமிக்கணும் அந்த கோபம் எனக்கு உங்களுக்கு இருக்கா என் தம்பிங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும் தம்பிங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும் ஏன்னா எல்லாமே இருக்கு சட்டம் நம்ம பக்கத்தில் இருக்கு தீர்ப்பு நம்ம பக்கத்தில் இருக்கு தரவுகள் நம்ம பக்கத்தில் இருக்கு எல்லாமே நம்ம பக்கத்தில் இருக்கு ஆனா மனசு ஸ்டாலினுக்கு கிடையாது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வழங்கிய பிறகு வேற கீழ் நீதிமன்றம் எதுவும் தடை பண்ண முடியாது இதுதான் சட்டம் ஆனால் முறை நானும் ஐயாவும் போய் பார்த்தோம் எத்தனை முறை பார்த்தோம் எத்தனை முறை பேசணும் ஒவ்வொரு முறையும் நிச்சயமா நான் செய்யறேன் நிச்சயமா நான் செய்யறேன் பொ சொன்ன ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தல நாங்க பார்த்துட்டு பிள்ளைங்களை படிப்பு வேலை கேட்ட அது அவ்வளவா கடமை தான சட்டத்தில் இடம் இல்ல அதுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும் என்ன கணக்கெடுப்பு நடத்தணும் யாரையமாத்துறீங்க அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாதா ரெண்டு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும் ஒண்ணு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு எங்குமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க கணக்கெடுப்பு நடத்தணும் எங்குமே சொல்லல தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்திக் கொடுங்கெடுப்பு நடத்த எங்குமே தடை கொடுக்கல ஸ்டாலின் அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு தெலுங்கானாவில் நடத்தி முடிச்சுட்டாங்க ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க கர்நாடகாவில் இரண்டாவது முறையாக நடத்துறாங்க இந்த பத்து ஆண்டுகளில் கர்நாடகாவில் இரண்டாவது முறை நடத்திட்டு இருக்காங்க கணக்கெடுப்பு பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க ஒரிசால நடத்திட்டு இருக்காங்க ஆனால் நமக்கு ஸ்டாலினுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா அது வேற ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் அவர்களே இந்திய புள்ளியல் விவரம் சேகரிப்பு சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி எட்டு சட்டத்தின் படி பஞ்சாயத்து தலைவருக்கு அவர் பஞ்சாயத்திலே கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது இந்த அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள் ஸ்டாலின் அவர்களே ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு இந்தியன் டூ தௌசண்ட் எயிட் படி அவருடைய பஞ்சாயத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது உங்களுக்கு கிடையாதா சொல்லிட்டு இருப்பீங்க இதே சட்டத்தின் கீழ் தான் கர்நாடகாவிலே முதலமைச்சர் சித்தராமையா இரண்டு முறை கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டு இருக்க இதே சட்டத்தின் கீழ் தான் தெலுங்கானாவில ரேவன் ரெட்டி அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார் இதே சட்டத்தின் கீழ் தான் பீகாரிலே நிதிஷ்குமார் முதலமைச்சர் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார் இதே சட்டத்தின் தான் ஆந்திராவும் ஒரிசா நடத்திட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா நம்புற மாதிரி இருக்கா நம்புவீங்களா இந்த செய்தியை எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போங்க எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போங்க வேணுமே சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று விட்டிவாதம் இல்ல அந்த ஆணவம் மனதில் ஆணவம் இந்த மக்கள் எல்லாம் முன்னேற கூடாது ஓட்டு மட்டும் தான் போடணும் அந்த ஆணவத்துடன் நிற்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு வருகின்ற காலம் நிச்சயமா பதில் மட்டும் கிடையாது உறுதியாக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வன்னியரினுக்கு எதிரானது திமுக வன்னியர் எதிரி திமுக ஸ்டாலின் ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போகக்கூடாது வருகின்ற தேர்தலில் அப்படி செய்யலாமா ஆகணும் ஒரு ஓட்டு கூட போகப்படாது படிக்க கூடாது நம்ம வேலைக்கு போகக்கூடாதுன்னு அவ்வளவு ஆணவத்துடன் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கோ திமுகவுக்கும் இந்த தேர்தலில் நாம் மிகப்பெரிய ஒரு பாடத்தை நாம் புகட்டுவோம் அதுக்கு தயாராகுங்கள் என் தம்பிகளும் என் தங்கைகளும் இது முக்கியமானது முக்கியமானது நாமும் என்னென்ன நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நினைச்சு பாருங்க நம்முடைய காந்தி அவர்கள் அவர் சத்தியாகிரக போராட்டம் அவர் தொடங்கினார் நடத்தினார் இந்தியாவுக்கு எப்ப திரும்ப வந்தார் காந்தி அவர்கள் ஆண்டில்தான் காந்த காங்கிரஸ் கட்சி தலைவரான விடுதலை கிடைக்கிறது இன்னும் சொல்ல போனால் காந்தி அவர்கள் இந்தியாவுக்கு வந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகளில் இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது ஆனால் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடியும் இன்னும் நமக்கு விடுதலை கிடைக்கவில்லை ஆண்டுகளில் கிடைத்த கொடுத்த காந்தி அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அவர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கின்றார்கள் நமக்கு விடுதலைக்காக நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை நாம அடிமையாக இப்படியே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆட்சியாளர்களுக்கு குறிப்பாக திமுகவுக்கும் ஸ்டாலின் அவர்களும் இன்னொன்னு நான் சொல்றேன் இன்னைக்கு திமுக மொத்தம் நூத்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக சின்னத்தில நின்றவர்கள் அதில் எத்தனை பேர் தெரியுமா வன்னியர்கள் இருபத்தி பேர் இருபத்தி பேர் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வன்னியர்கள் ஐந்து பேர் மக்களவை உறுப்பினர்கள் லோக்சபா எம்பி ஐந்து பேர் நான் கேட்கிறேன் இவங்களுக்கு எந்த உணர்வாவது இருக்குதா இவளுக்கு உள்ள ஓடுற ரத்தம் என்ன ரத்தம் என்ன ரத்தம் நீ சொல்ல கேட்க முடியல நான் கேக்குறேன் சரி இவங்களுக்கு எப்படி எம்எல்ஏ ஆனாங்க எம்பி ஆனாங்க இவங்க திறமையாலையா ஒரு சிலர் அதுல ஒரு சிலர் கொஞ்சம் திறமசாலிகள் தான் நான் மாற்ற கருத்து மற்றவர்கள் எல்லாம் எப்படி எம்எல்ஏ ஆனாங்க எம் பி ஆனா ஜாதிதான் தடமசாலியா இல்ல சரி இந்த பேரும் அதுல நாலு அமைச்சர்கள் இருக்கிறாங்க ஒரு நாளாவது இந்த இருபத்தி எட்டு பேரு இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் ஐந்து எம்பிக்கள் நான்கு அமைச்சர்கள் என்னைக்கையாவது ஒரு நாள் அவங்க முதலமைச்சரை பார்த்து ஐயா எங்க சமுதாயம் மோசமா இருக்கு ஐயா எங்க சமுதாயத்துக்கு இந்த பிள்ளைங்க படிக்க முடியல ஐயா படிக்க முடியாத காரணத்தால அவங்க வேலைக்கு போக முடியல ஐயா வேலைக்கு போக முடியாத காரணத்தால அவங்க எந்த அந்த குடி போதை அப்படி அந்த பழக்கத்துக்கு எல்லாம் அடிமையாக்கி இருக்கிறாங்க ஐயா எப்படியாவது இந்த சமுதாயத்தை எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா இந்த சமுதாயத்துக்கு எப்படியாவது கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுங்க ஐயான்னு யாராவது

பட்டியலின மக்கள் இரண்டு பழங்குடி மக்கள் நாற்பத்தி ஆறு பேர் அவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்க காரணத்தால் தான் அவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் சட்டமன்றத்தில் அதில் முப்பத்தி எட்டு பேர் வன்னியர்கள் முப்பத்தி எட்டு பேர் நான் சொல்றது திமுக அதிமுக பாமக காங்கிரஸ் இந்த முப்பத்தி எட்டு பேரும் வருகின்ற சட்டமன்ற கூட்ட கூட்டத்தொடரில் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சட்டமன்ற வாசல் வாசல உட்கார்ந்து பன்னீர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க உள்ள போவோம் சொல்ல முடியுமா சொல்லுவாங்களா சொல்லுவாங்களா சொல்ல வைக்கணும் நீங்க நீங்க சொல்ல வைக்கணும் உங்க தொகுதியில போங்க சட்டமன்ற உறுப்பினரை பாருங்க அழுத்தம் கொடுங்க எதுக்கு நீ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நான் வேலைக்கு போகணும் அந்த கோபத்தை நீங்க வெளிப்படுத்துங்க நம்ம கட்சியில் செஞ்சிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு முறையும் மத்த செய்யில் உள்ள வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அவங்க செய்ய நீங்க வைப்பீங்களா நினைச்சா நிச்சயமா நடக்கும் நடக்கும் அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் கடந்த ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள் வன்னியர்களுக்கு அவர்களை சந்தித்து எத்தனை போராட்டம் நடத்தி எவ்வளவு அழுத்தம் கொடுத்து அதை செய்தோம் என்று நமக்கு தெரிகிறது மற்றவர்களுக்கு தெரியவில்லை கோரிக்கை நான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா நான் படிக்கிறேன் அதாவது பத்தொன்பது ரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது கடந்த மக்களவை தேர்தலுக்கு முன்பு அதிமுகவுடன் கூட்டணி சென்றோம் அப்பொழுது பத்து நிபந்தனைகளில் அதில் முக்கியமான நிபந்தனை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் சமூக நீதி வழங்க வேண்டும் வண்டியர்களுக்கு தனி ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று முக்கியமான நிபந்தனை

தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் முன் என் தலைமையிலே மாபெரும் போராட்டத்தை அந்த போராட்டத்தில் முப்பதாயிரம் பேர் கலந்துட்டாங்க போராட்டம் முடிந்தவுடன் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை அழைத்து குழுவாக அழைத்து பேசி நிச்சயமாக நாங்கள் செய்கின்றோம் என்று உறுதி கொடுத்தார் அடுத்தது டிசம்பர் ஒன்றாம் நாள் தொடங்கிய போராட்டம் டிசம்பர் நான்காம் தேதி வரை தொடர்ந்து நான்கு நாட்கள் போராட்டம்